Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி எஸ் ப்ரோமேக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய மக்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, எஸ் ப்ரோமேக்ஸில் ஜாயின் பண்ணுறீங்க, நிறைய கேள்விகள் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நான் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட டேஷ்போர்ட் பார்த்துடலாம். எஸ் ப்ரோமேக்ஸில் நான் ஜாயின் பண்ண டேட் இதுதான், ஓகேங்களா? 26/11. ஸோ அப்போலேருந்து நான் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன் கம்பெனியை. நல்ல கம்பெனின்னு பட்டதுக்கப்புறம் தான் ப்ரொமோஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், ஓகேங்களா? 2ஆம் தேதி தான், இப்போ நியூ இயர் 2ஆம் தேதி தான் ப்ரொமோஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா வந்து 17,000 ரூபா, கிட்டத்தட்ட 17,000 ரூபா பக்கமாக வந்திருக்கு. ஸோ 800 சீலிங் பார்த்தீங்கன்னா 862 ரூபா. ஸோ நான் வந்து ஜாயின் பண்ண பிளான் வந்து 2500 ரூபா. ஸோ அதிகமான பிளானே போட்டுக்கலாம், இருந்தாலுமே வந்து கம்பெனி உண்மையான கம்பெனியாக, அதாவது ரியலாக இன்கம் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணேன். கம்பெனி நல்ல கம்பெனி தான், ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல சர்வீஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதன் மூலிமா வந்து ஒரு 27 மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணாங்க. அவங்க மூலிமா 246 ரூபா கிடச்சிது. அதுக்கப்புறம் டீம் உங்கள் 27 பேர் மூலிமா டீம் 10 லெவலுக்கு மூவ் ஆகுது. அதில் ஒரு 566 ரூபா வந்து கிடச்சிது. ஸோ 10 லெவல் இன்கம் வந்து இதில் இருக்குது, சரிங்களா? 10 லெவலுக்கு இன்கம் தராங்க. 2500 பிளானில் இருந்தாங்கன்னா ஒவ்வொரு ரூபா வரும். ஸோ அந்த 566 பேர் டீமில் வந்தாங்க அப்படின்னா நமக்கு 566 ரூபா வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஆக மொத்தம் ரெண்டுமே சேர்த்து 862 ரூபா வந்திருக்கு. ஸோ அட்டகாசமான பிஸ்னஸ் பிளான். பிஸ்னஸ் பிளான் பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் வீடியோ லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போய் பார்த்துடுங்க, பிஸ்னஸ் பிளானை போய் பார்த்துடுங்க. ஸோ நல்லாவே இருக்குங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம கேள்விப்பட்டது தான். ராயலோ இன்ஃபோ மார்க்கெட்டிங்லேருந்து காப்படிச்சு கொண்டு வந்தது தான். இது அதே மாதிரி இருக்குது பார்க்க, சரிங்களா? காப்படிச்சதில் அதே மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதில் 500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணாவே 200 ரூபா சீலிங், ஓகேவா? டீம் கொடுத்து 200 சீலிங்கை வந்து ஏற்றிக்கலாம். சீலிங் லிமிட்லாம் அற்புதமாக வச்சுருக்காங்க. 2500 ரூபா பிளானில் 1500 ரூபா சீலிங் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? ஈஸியாகவே வந்து மக்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவாகவே இருக்குது. ஸோ எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் சம்பாதிக்க முடியும் இந்த எஸ் ப்ரோ மேக்ஸில். நல்லா சர்வீஸை கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்புகிறோம் இந்த கம்பெனியாவது, சரிங்களா? இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தக்கூடிய எக்ஸ் கம்பெனிகள் அந்த சர்வீஸ் வந்து பண்ணல. இவங்க வந்து பெஸ்ட்டான சர்வீஸை கஸ்டமர் கேர் சப்போர்ட்லாம் வந்து பெஸ்ட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கைட்லைன்ஸும் நாங்கள் வந்து சரியாக கொடுத்துட்ருக்கோம். நாங்களாம் இப்போலாம் பார்த்திங்கன்னா உஷாராக ஒவ்வொரு நபரும் வந்து ஆட் ஆன உடனே சேவ் பண்ணி குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் நாங்கள் ஆன்சர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய பிஸ்னஸ் கான்செப்டில் அப்படி தான் பண்ணோம். பட் ஆனால் சேவ் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணோம், குரூப் லிங்கை மட்டும் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். குரூப்பில் ஆட் ஆகிடுவாங்க.
சில பேர் வந்து ஆட் ஆக மாட்டாமல் அவங்க அது வந்து அவங்களோட தப்பு, குரூப்பில் ஆட் ஆகாமல் போயிடுவாங்க. இப்போ நமக்குன்னு க்ரியேட் பண்ண பட்ட குரூப்பில் பல பேர் வந்து ஜாயின் பண்ணாங்க. சரி ஓகே நல்லா சர்வீஸ் பண்ணுவோம்னு சொல்லி பண்ணோம். அதுக்கப்புறம் பல தடங்கல்கள் வந்து பழைய பிஸ்னஸ் கான்செப்டில் வந்து வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பிஸ்னஸ் கான்செப்ட்லேயே நம்மளோட அதர் பிஸ்னஸ் கான்செப்ட் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட குரூப்லேயே நம்ம வந்து அதர் கான்செப்டை வந்து ப்ரொமோட் பண்ண முடியாத நிலை வந்து உருவாகுது. அதனால் இனிமேல் வந்து நம்ம டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் நம்ம குரூப்பில் இருப்பாங்க. மற்றவங்களாம் வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தோல்வி அடைஞ்சது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட்டும் நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுவோம். ஏன்னா வந்து எந்த ஆன்லைன் பிஸ்னஸ்க்கும் நம்ம வந்து நம்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உருவாயிடுச்சு. நம்ம உண்மையான என்ன தான் உண்மையான கம்பெனியாக இருந்தாலுமே நமக்கு வந்து சில தப்புகள் அந்த கம்பெனியில் நடக்கும்போது நமக்கு பெரிய பாதிப்பு உள்ளாகிறது யார்? நம்ம டாப் லீடர்ஸும் நான் அதை ஜாயின் பண்ணக்கூடிய மக்களும் தான். அதனால் நம்ம வந்து ஓன் ரிஸ்க் தான் எல்லாமே. ஓன் ரிஸ்க் எடுத்து வரதா இருந்தால் வாங்க, இல்லைனா வந்து தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க. ஓன் ரிஸ்க்கு எனக்கு வந்து இந்த அமௌண்ட்டில் பெரிய அமௌண்ட் கிடையாது அப்படின்றவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மளும் அப்படி தான் பிஸ்னஸ் பண்ண வந்திருக்கோம். நம்ம வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே ஒரு சொந்த தொழில் பண்ணால் கூட லட்சங்களை முதலீடு போட்டு அதுக்கு கரண்ட் பில்லு, இட வாடகை, போய் வேலை செய்யணும். ஸோ அந்தளவுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஆனால் இது வந்து ஆன்லைன் பிஸ்னஸ், வீட்டில் இருந்துகிட்டு சம்பாதிக்கலாம். இப்போ கூட சொல்கிறேன், நான் தெளிவாக சொல்கிறேன். நான் எனக்கு வந்து மனசில் பட்டதை பேசி தான் எங்களுக்கு பழக்கம். நான் சில பேர் வந்து அவதூறான வார்த்தைகள்லாம் சொல்லலாம். நாங்கள் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வாங்க வாங்கன்னு நாங்கள் சொல்ல கிடையாது. ஆனால் கம்பெனி விசாரித்த வரைக்கும் உண்மையான கம்பெனி தான். நாங்கள் போயிட்டு எல்லாமே பண்ணிட்டு தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? இன்கம்லாம் எடுத்து பார்த்து இவ்வளோ இன்கம்லாம் எடுத்து பார்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நான் விட்ரா எடுத்தது இந்த 14,000 ரூபா வந்திருக்கு. இது வரைக்கும் விட்ரா எடுத்தது நான் காட்டுறேன். ஸோ இந்த ஆப்ஷனில் போயிட்டு விட்ரா ஆப்ஷனில் காட்டுறேன் பாருங்கள். வாலெட் ஹிஸ்ட்ரியில் காட்டுறேன், எனக்கு காட்டும். ஸோ கம்ப்ளீட் பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளீட் ஆனாவே நமக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லாமே எனக்கு எல்லாமே வந்துடுச்சு. அந்த அப்டேட்டு எல்லாமே நான் பண்ணுறேன். இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன். இந்த அமௌண்ட் வந்தது எல்லாமே தனியாக போடுறேன், சரிங்களா? ஸோ 712 ரூபா ஃபஸ்ட்டு விட்ரா, 1787 ரூபா செகண்டு, 750 ரூபா தேர்டு, 702 ரூபா ஃபோர்த்து, 2496 ரூபா வந்து ஃபிஃப்த்து. அடுத்து லாஸ்ட்டாக நேற்று ஒரு விட்ரா வந்தது, அதையும் நான் குரூப்பில் போட்டிருப்பேன், டெலிகிராம் குரூப்பில் நான் வீடியோவும் மேக் பண்ணி போடுறேன். 3120 ரூபா வந்து வந்துடுச்சு நமக்கு, சரிங்களா? மொத்தம் 5000 6000, மொத்தம் 7000 8000 பக்கம் வந்திருக்குங்க. அதாவது போட்டது மேலே வந்து நான் எடுத்துட்டேன், சரிங்களா? அதாவது இது வந்து நல்ல கம்பெனி தான், இதுவும் நல்லா சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. டெலிகிராம் குரூப்லாம் இருக்குது. ஆனால் வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் தான் ஓன் ரிஸ்க்கு நான் சொல்லிடுறேன் எல்லாத்துக்கிட்டையும். ஏன்னா வந்து அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் பழைய பிஸ்னஸ் கான்செப்டில். அதனால் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஜாயின் பண்ணுறவங்க என் பேச்சை கேட்டு ஜாயின் பண்ணுறீங்களோ இல்லையோ, என்னை நம்பி ஜாயின் பண்ணுறீங்களோ இல்லையோ, கம்பெனி நம்பி ஜாயின் பண்ணுங்கள். கம்பெனி தான் வந்து நமக்கு ரெஸ்பான்சிபிள் வந்து கொடுக்கணும், நல்லா சர்வீஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், டீம் லீடராக வந்து ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய வேலைகளை பார்ப்போம். நல்லா கம்பெனி சர்வீஸ் கொடுக்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும் கண்டிப்பாக, சரிங்களா? ஏன்னா சில கம்பெனிகள் பண்ண தவறுது. அதனால தான் எஸ்ப்ரோ மேக்ஸாவது இது சில தப்புகள் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்போ யாரையும் நம்ப முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் நல்ல கம்பெனியாக இருந்தாலுமே, இது வந்து எஸ்ப்ரோ மேக்ஸுக்கு நீங்கள் நல்ல கம்பெனியாக இருந்தாலுமே நல்ல சர்வீஸை கொடுத்துட்ருக்கீங்க, இப்போ இல்லைன்னு சொல்ல. இதை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிறைய மக்களை வந்து நாங்கள் உள்ளே கொண்டு வர முடியும். அவங்களும் வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. ஏன்னா ஏதாவது தப்புகள் பண்ணும்போது நம்மளாம் பாதிக்கப்பட்டுறோம். ஏன்னா நம்ம பேச்சு கேட்டு உள்ளே வராங்க, அப்போ நம்ம பாதிக்கப்படுறோம். ஸோ அதனால் நாங்கள் வந்து கேரண்டி கொடுக்க மாட்டோம். நீங்கள் கம்பெனி சைடில் தான் நீங்கள் வந்து ஒரு வீடியோ கூட போட்டு விடுங்க. இதே இதில் வந்து நீங்களும் வீடியோ போடலாம். ஸோ நீங்கள் நம்பிக்கை வாய்ந்த தரமாக வந்து நீங்கள் பேசுங்க, வீடியோ போடுங்க. இந்த வீடியோவில் டெய்லி மாற்றிட்டே கூட இருங்க. இப்போ வந்து ஒரு கம்பெனி டாப் 1 கம்பெனி பண்ணிகிட்டு இருக்கு இல்லையா, அட்டகாசமாக அந்த மாதிரி கூட பண்ணுங்கள். எல்லாமே வந்து கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த கம்யூனிகேஷன்ஸ் தான் மக்கள் எதிர்பார்க்கறது. அதை வந்து எஸ்ப்ரோ மேக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்க. இப்போ வந்து மக்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடலாமா? அதாவது சில பேர் கேட்குறீங்க, அதாவது நான் வந்து 6000 ரூபா பிளான் எடுக்கிறேன், 2500 ரூபா பிளானில் ரெஃபர் கொடுத்தா எனக்கு வந்து என்ன கிடைக்கும்னு கேட்குறீங்க இல்லையா? அதாவது நீங்கள் எந்த பிளான் வேணால் இருக்கலாம், எந்த பிளானுக்கு வேணால் ரெஃபர் எடுக்கலாம். இந்த கான்செப்டில் நீங்கள் எந்த பிளான் வேணால் ஜாயின் பண்ணலாம், எந்த பிளானுக்கு வேணால் நீங்கள் ரெஃபர் எடுக்கலாம். அதாவது நீங்கள் 2500 பிளானில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு 6000 ரூபா பிளானில் கூட நீங்கள் வந்து டீம் ஒருத்தர் ஜாயின் பண்ண ரெஃபர் டைரக்ட் ரெஃபர் கொடுத்தீங்கன்னா அந்த நம்ம கீழே வராங்க இல்லையா, அவங்க என்ன பிளான் எடுக்கிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து சீலிங் கிடைக்கும். அந்த 6000 ரூபா பிளான் எடுக்கிறாங்கன்னா 6000 ரூபா பிளான் என்ன டைரக்ட் சீலிங் வந்து 20 ரூபா, ஓகேவா? அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே 2500 பிளான்லேயே நீங்கள் இருந்துக்கிட்டு 2500 பிளான்லேயே நீங்கள் ரெஃபர் எடுத்தீங்கன்னா அதுக்கு 10 ரூபா. இதே 9950 பிளானில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாங்க உங்களுக்கு கீழே, ஆனால் நீங்கள் 2500 பிளானில் தான் இருக்கீங்க. நம்ம கீழே 9500 பிளானில் நீங்கள் ரெஃபர் எடுக்கலாம். அவங்க வந்து அதுக்குண்டான டேரக்ட் சீலிங் எவ்வளோ 50 ரூபா அது கிடைக்கும், சரிங்களா? அதெல்லாம் தான் மாற்றம் கிடையாது. ஸோ சில பேர் தப்பாக நினச்சிருக்கீங்க. ஸோ நம்ம அந்த பிளானில் இருந்தால் தான் ஹையஸ்ட் பிளானில் இருந்தால் தான் லோயஸ்ட் பிளானில் இருக்கக்கூடிய இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி நினச்சிக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் லோயஸ்ட் பிளானில் இருந்தாலுமே நீங்கள் உங்கள் கீழே ஹையஸ்ட் பேக்கேஜ் போட்டு ஒருத்தர் வராரு அப்படின்னா அதுக்குண்டான சீலிங்லாம் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்காக எல்லாமே லோயஸ்ட் பேக்கேஜ் போட்டுட்டு அது கீழே வந்து ரெண்டாவது ஐடி போட்டு ஒர்க் பண்ணாதீங்க. இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா லெவல் இன்கம்லாம் கட் ஆகுது. என்னென்னா இப்போ டீம் நல்லா கொடுத்துட்டு போயிட்டுருக்கீங்க, நல்லா சீலிங். இப்போ வந்து நான் வந்து 2500 பிளானில் ஜாயின் பண்ண எக்ஸாம்பிளுக்கு நான் 2500 பிளானில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அப்கிரேட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு லெவல் இன்கம்லாம் கட் ஆகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் இன்னும் பண்ணல, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நான் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, லெவல் இன்கம் கட் ஆகிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ டீம் எடுத்து வச்சு அப்போ வேஸ்ட்டாக போகுது. ஸோ அதே இதில் அப்கிரேட் பண்ணிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது எப்போ பண்ணி தர போகிறாங்கன்னு தெரியல. அது வந்து அஃபிஷியலாக சொன்னாங்க அப்படின்னா நாங்கள் வந்து அந்த அப்கிரேட் வந்து 9950 பிளானுக்கு வந்து அப்கிரேட் பண்ணிடுவோம். அதில் வந்து 5000 ரூபா சீலிங், இதில் வந்து 1500 தான், சரிங்களா? சரி, வந்து ரீச் பண்ணிடுவோம், கூடிய சீக்கிரம் வந்து ரீச் பண்ணிடுவோம். அந்த வீடியோ நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அந்த அப்கிரேட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து அதில் சாஃப்ட்வேர் அப்டேட் போயிட்டுருக்கான். அதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வந்து இது பண்ணிடலாம், நாம் வந்து பண்ணிடலாம். ஆனால் பிளான் உள்ளே வரவங்களுக்கு எல்லாமே ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அப்கிரேடு மட்டும்தான் அப்கிரேட் பண்ணால் இந்த லெவல் இன்கம் வந்து கட் ஆகுது அப்படின்னு சொல்லி நமக்கு சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க, கம்பெனி சைட்லேருந்தும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு உண்டான அப்டேஷன் போயிட்டுருக்கு. அது அடுத்த வாரத்தில் முடியும்னு சொன்னாங்க. அது முடிஞ்சால் அப்கிரேடுக்கு வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம யாரும் அப்கிரேடு வந்து பண்ண வேணாம். புதுசாக தான் ஐடி போட்டு பண்ணணும். புதுசாக ஐடி போட்டு வரும்போது அதெல்லாம் கரெக்டாக ஆட் ஆகுது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அது வந்து அதிலேயே டீம் அதாவது போடும்போதே நல்ல பிளான் போடணும். இந்த பிளானில் போடும்போதே நல்ல பேக்கேஜாக போடணும். ஆனால் மினிமம் சில பேர்லாம் 500 ரூபா பேக்கேஜ் போய் டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் டீம் கொடுக்குறீங்க, அது அடுத்தது அப்கிரேட் பண்ணும்போது 2500 பிளானுக்கோ இல்லை IS பிளானுக்கோ அப்கிரேட் பண்ணும்போது அந்த டீம் இன்கம்லாம் கட் ஆகிடுது. மெயினாக டீம் இன்கம் தான் பெரிய இன்கம். அதில் ஒரு ரூபா கிடைச்சாலும் சரி, 50 பைசா கிடைச்சாலும் சரி, அது நிறைய பேர் ஜாயின் பண்ணும்போது ஒவ்வொரு நபருக்கும் அப்படி கிடைக்கும் போது மிகப்பெரிய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீமில் தான் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த 10 லெவல் இன்கம் தான் நமக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு கம்பெனி எஸ்ப்ரோமேக்ஸ் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சர்வீஸை ரொம்ப நாளைக்கு நீங்கள் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். ஏன்னா நிறைய மக்கள் வந்து நிறைய பாதிப்புகள் உண்டாயிருக்காங்க சில கம்பெனினால். ஸோ நாங்களும் அதே தான் அடுத்த மாதம் வாடகை கூட கொடுக்க முடியாத அளவுக்கு உட்காந்துருக்கோம். ஸோ எஸ்ப்ரோமேக்ஸை நம்பி வந்து வந்திருக்கோம். ஸோ நீங்களாவது அந்த நம்பிக்கையை எங்களுக்கு காப்பாற்றி கொடுங்க. ஏன்னா எங்களை நம்பி நிறைய மக்கள் வர்றாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் இதில் அடங்கியிருக்கு, பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம வந்து நம்ம கீழே ஜாயின் பண்ணவங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியல, ஆனால் நல்ல பெஸ்ட்டான அந்த சர்வீஸ் நம்ம கொடுக்க முடியும், எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும், டவுட்டுக்கெலாம் கிளியர் பண்ணி கொடுக்க முடியும். நம்ம குரூப்புன்னு தனியாக WhatsApp குரூப் க்ரியேட் பண்ணிடுவோம். ஒவ்வொரு நபரையும் நாங்கள் சேவ் பண்ணிடுறோம். இப்போலாம் சேவ் பண்ணி வச்சுட்டு WhatsApp குரூப்பில் க்ரியேட் பண்ணிடுவோம். ஸோ எங்களோட தகவல்கள் எல்லா இதுலேயும் வரும், எல்லாத்துலேயும் பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஸ்டேட்டஸ் டெய்லி WhatsApp ஸ்டேட்டஸில் நான் வைப்பேன். எங்கள் நம்பர் தான் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நானும் உங்கள் நம்பரை சேவ் பண்ணிட்டேன், என்னோடய டேரக்ட் ஒன்றுலாம் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னோடய கம்யூனிகேஷன்ஸே இல்லாமல் இருக்காது. என்னோடய WhatsApp ஸ்டேட்டஸில் டெய்லி நான் வந்து ஏதோ ஒரு தகவலை நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அதை தேவையில்லைன்னு சொல்லி ஒதுக்காதீங்க, அதெல்லாம் பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் யூடியூப் சேனலில் நான் வந்து என்னோடய இதெல்லாம் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனல்லையும் அதை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய விதங்களில் கம்யூனிகேஷன்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். பெஸ்ட்டான என்னால் என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். சில பேர் சொல்லி நொட்டை சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க, பெஸ்ட்டு கொடுக்குறதில்ல, அவர் டேரக்ட் டைம்லாம் கண்டுக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்பெனி நல்லா சர்வீஸ் கொடுக்குற வரைக்கும் நாங்களும் நல்லா சர்வீஸ் வந்து கொடுப்போம் உங்களுக்கு. ஆனால் நிறைய பேர் பொறாமப்படுறீங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ செலவாகுதுன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய கடன்களில் மூழ்கி கிடக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு சொந்த வீடு கூட எங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஒரு சொந்த வீடு வாங்கலாம்னு சொல்லி தான் மிகப்பெரிய ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணோம். எல்லாமே வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து பண்ணோம். இப்போ அதே வந்து ரொம்ப இதாக கஷ்டமாக போயிடுச்சு. பழைய கான்செப்டில் வந்து கஷ்டமாக போயிடுச்சு. சரிங்களா? நிறைய பேர்த்துக்கிட்ட கெட்ட பேர் தான் வந்து கிடைச்சதே தவிர நல்ல பேர் வந்து கிடைக்கல. கம்பெனிகிட்ட வந்து நல்ல பேர் கிடைச்சாலுமே ஆனால் மக்கள்கிட்ட வந்து கெட்ட பேர் தான் கிடைச்சது எங்களுக்கு. ஏன்னா கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ண போய் இப்போ மக்களுக்கு தான் இப்போ நம்ம சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ மக்களே, இணையக்கூடிய மக்கள் வந்து ஒன்று கேட்டுக்கோங்க, எந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸில் ஜாயின் பண்ணாலும் சரி உங்களோட ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். நாங்களாம் அப்படி தான் ஜாயின் பண்ணுவோம்.
இப்போ சொந்த தொழில் பண்ணாவே அப்படி தானே, நம்ம லட்சங்களை போட்டு தான் பண்ணுவோம். அது லாபம் வருமோ நஷ்டம் வருமோ தெரியாமல் தான் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இதில் எவ்வளோ நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம லட்சங்கள்லாம் போட தேவையில்லை. சும்மா ஒரு 2500 பேக்கேஜ் ஒரு நாள் செலவு. இது பார்த்திங்கன்னா ஒரு பண்டிகை காலம் வந்தால் ஒரு நாள் செலவு, ஓகேங்களா? ஒரு நாளில் இவ்வளோ செலவாகுதா, துணி எடுக்கணும், அது எடுக்கணும் செலவாகுது. ஸோ இந்த செலவுகளை சரி பண்ணி பார்ப்போம், அந்த மாதிரி செலவுகளை நினச்சிட்டு பண்ணி பார்ப்போம், டீம் எடுத்து பார்ப்போம். டீம் வந்தால் நமக்கு நல்ல வருமானம் வந்து கொடுக்க தயாராக இருக்கும் கம்பெனி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி மைண்ட் தாட்டில் ஜாயின் பண்ணுங்கள். ஆனால் போட்டு வருமானம் வந்து தான் ஆகணும், அப்போ இழிவு படுத்தும் விதமாக பேசாதீங்க, ஓகேவா? ஏன் அப்படின்னா எந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்லையும் நம்ம கேரண்டி நாம் கொடுக்க முடியல. அந்த கம்பெனி, ஏன்னா நம்ம கம்பெனி எம்டி கிடையாது, கம்பெனி எம்டி தான் அந்த உத்தரவாதம்லாம் கொடுப்பாரு, சரிங்களா? கம்பெனி எம்டி கிட்டே நான் கேட்டுக்கிறேன், நல்லா தான் கொடுத்துருக்காரு, 5 வருஷம் 10 வருஷம் ரன் பண்ண போகிறோன்னு தான் சொல்கிறாரு, ஓகேங்களா? அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். இருந்தாலும் நாம் வந்து கேரண்டி கொடுக்க முடியாது, அப்போ நம்மக்கிட்ட வந்து கேட்க போகிறீங்க. கம்பெனி இருக்க வரைக்கும் நம்ம நல்ல சர்வீஸை வந்து நம்ம கொடுக்க முடியும், சரிங்களா? ஏன்னா நம்மளும் ஓடிட்டுருக்கோங்க, நிறையா ஓடிட்டுருக்கோம். ஓடி ஓடி வந்து தோல்வி மலை மேலே ஏறுறோம், மறுபடியும் சறுக்கி சறுக்கி வந்து உச்சத்துக்கு போக முடியல, சறுக்கி சறுக்கி விழுந்துட்டே தான் இருக்கோம். இப்போயும் பார்த்தீங்கன்னா மிகுந்த பாதாளத்துக்கு வந்துட்டோம். இப்போ எஸ்ப்ரோ மேக்ஸ் தான் மறுபடியும் கை கொடுத்து எங்களை மேலே தூக்கிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸ் வந்து நல்லா சர்வீஸை மக்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாரோட வாழ்க்கை தரமும் உயரும். ஸோ நம்மளும் வந்து ஒரு சொந்த வீடு கட்டிட மாட்டோமா அப்படின்ற ஏக்கத்தில் தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஏழையாக பிறக்கிறது தப்பு இல்லை, ஆனால் ஏழையாகவே செத்தா அது நம்ம தப்பு தான். ஸோ நம்ம வந்து பிறந்ததே ஏழை தான், ஏழையாக தான் பிறந்தோம். ஓகே, ஆமாம், அப்பா அம்மா வந்து என்ன அவங்களால என்ன பண்ண முடியுமோ அவங்க பண்ணாங்க. ஏழையாக பிறந்துட்டோம். ஆனால் வந்து ஏழையாகவே செத்தா அது என்னோடய தப்பு, சரிங்களா? ஆன்லைன் பிஸ்னஸில் நல்ல வருமானம் கிடைக்கும்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுலேயும் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்கள் வந்து எல்லா கம்பெனிக்கும் நாங்கள் கொடுக்க போகிறோம். இனிமேல் நாங்கள் வந்து யாருக்கும் கட்டுப்பட்டவங்க கிடையாது. எனக்கு எந்த கம்பெனி சரி தோணுதோ அந்த கம்பெனி நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம். ஆனால் எல்லா தப்பான கம்பெனிலாம் நாங்கள் ப்ரொமோட் பண்ணவே மாட்டோம். நல்ல கம்பெனிகளை மட்டும்தான் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனிகளுமே தோல்வியை தழுவுறதுக்கு முக்கிய காரணம் அது சாஃப்ட்வேர் தான். மெயினாக வந்து அந்த சாஃப்ட்வேர் ஒழுங்காக இல்லாதனால தோல்வி தழுவும். ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸில் அந்த மாதிரி தப்புகள் நடந்ததில்லை, இது வரைக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ கரெக்டாக இது வரைக்கும் பண்ணுவாங்க. எல்லாமே நாங்களும் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். எங்களால் முடிஞ்சது என்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் சொல்லியாச்சு. அவங்களும் சரின்ட்டாங்க. ஓகே சார், பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது சில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தவறாக நினச்சிக்கிறாங்க. அதாவது ஏமாத்துக்காரங்க தப்பாக, அதாவது தப்பு பண்ணுறதுக்கும் ஏமாத்துக்காரங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரு கம்பெனி எங்கே இருக்குன்னே தெரியாமல் ஒரு ஆப்பில் வந்து ஆப் வழியாவோ இல்லை வெப்சைட் வழியாவோ வந்து நம்ம போய் முதலீடு போட்டு அதை ஏமாற்றி தூக்கிட்டு போயிடுவோம். அதை பற்றிலாம் நம்ம பேச மாட்டோம் இல்லையா? ஏமாத்துக்காரனை பற்றி நம்ம பெருசாக பேசுறது கிடையாது. ஆனால் உண்மையாக உட்காந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆட்களை பற்றி மிகுந்த இழிவுபடுத்தும் விதமாக நிறையா பண்ணிகிட்டு இருப்பாங்க மக்கள். ஸோ மக்கள் அதை வந்து அங்கே வந்து விழிப்புணர்வு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பழைய பிஸ்னஸ் கான்செப்டில் அது வந்து என்ன தான் உண்மையான கம்பெனியாகவே இருந்தாலுமே அவங்க பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா சாஃப்ட்வேர் விஷயத்தில் வந்து ரொம்ப அசால்ட்டாக இருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் டீம் தப்பு பண்ணதா இல்லை கம்பெனி தப்பு பண்ணிச்சான்னு தெரியல. ஆனால் பாதிக்கப்பட்டது யார்? மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க.
ஸோ மக்கள் பாதிக்கப்படும் செயல்களை நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு கம்பெனியும் செய்யாதீங்க. அதுவும் உண்மையான கம்பெனிகள், நல்ல கம்பெனிகளும் செய்யாதீங்க. அது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒவ்வொரு நபரையும் கொண்டு வரதுக்கு மிகுந்த போராட்டமாக இருக்குது. ஸோ இந்த ரெஃபர்லாம் கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப போராடி தான் கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? அதில் வந்து அவங்க டீம் மேக் பண்ணி அவங்க கொண்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களோட நம்பிக்கையில் என்ன, கம்பெனி தான் வந்து நம்புகிறாங்க, ஓகேங்களா? நல்ல கம்பெனி தான், நான் அதுவும் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல கம்பெனி தான் சொல்லுவேன்னு சொல்லி நம்புகிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றுறது கம்பெனி கையில் தான் இருக்குது, ஓகேங்களா? கம்பெனி ஆனால் நாங்கள் வந்து விசாரிச்சு தான் எடுத்துருக்கோம், விசாரிச்சு தான் ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வந்து கம்பெனி நல்லா சர்வீஸ் லாங் டைம் கொடுக்க வேண்டியது கம்பெனியோட கடமை. அதை வந்து நாங்கள் எஸ்ப்ரோ மேக்ஸில் கிடைக்கும்னு நம்புகிறோம், காப்பாற்றுவீங்க நம்புகிறோம். ஸோ ஓகே, நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ்க்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் வரக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். அதுதான் நம்மளோட கருத்துக்கள், சரிங்களா? ஆன்லைன் பிஸ்னஸ்னாலே ஓன் ரிஸ்க்கு. நீங்கள் வந்து அந்த ரிஸ்க் எடுக்க தேவையில்லை அப்படின்னா அந்த விஷயம் ஜாயின் பண்ணாதீங்க. அந்த ஓன் ரிஸ்க் எடுத்து வரவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனிமேல் நம்ம சப்போர்ட் வந்து மக்களுக்காக தான். அந்த மக்களுக்காக சர்வீஸ் பண்ணக்கூடிய கம்பெனிகளுக்கும் சப்போர்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.